எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. உங்களுக்கு ஒரு நல்ல வீடு, இடம், ஒரு நல்ல சொத்தை அமைச்சு கொடுக்கறது எங்களுடைய முதல் வேலை. இன்னைக்கு நாம வந்திருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா Thirukumaran Nagar phase two. Thirukumaran Nagar phase one already super duper hit ஆகி நிறைய வீடு ஆகி எல்லாம் மக்கள் குடியிருக்கிறாங்க. இப்போ செகண்ட் ஃபேஸ் சூப்பராக சேலுக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி அஞ்சு சைட்டோட கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது ஏக்கர் பரப்பளவில் ரொம்ப அருமையாக வந்திருக்குது. நல்ல உயரமான இடத்துல உய நல்ல கம்மியான விலையில வந்து இந்த இடம் வந்து சேலுக்கு வந்திருக்கு. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை சென்ட்ல இருந்து பத்து சென்ட் வரைக்கும் எல்லா அளவுலையும் சைட் இருக்குதுங்க. ஒரு சென்ட்டு வெறும் நாலே முக்கால் லட்ச ரூபா தான். ஏன் வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே வந்து இடத்தோட அளவையுமே இட விலையை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு பட்ஜெட்டில் இடம் தேடிட்டு இருப்பீங்க, பார்த்துட்டு இருப்பீங்க, உங்களுக்கு செட் ஆகாமல் இருக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். ஒரு சென்ட்டே நாலே முக்கால் லட்ச ரூபா தான். அதுலேயும் ஸ்லைட்லி நெகோஷியேட் பண்ணிக்கலாம். அருமையான ப்ராஜெக்ட்டுங்க. உள்ள ட்ரைனேஜ் இருக்குது, தார் ரோடு இருக்குது, ஸ்ட்ரீட் லைட் இருக்குது, காம்பவுண்ட் வால் இருக்குது. இருபது லட்சம் இருபத்தி ரெண்டு லட்சத்துலேருந்து ஒரு பெட்ரூம் வீடு கட்டிக்கலாம். இருபத்தி மூணு இருபத்தஞ்சுலேருந்து ரெண்டு பெட்ரூம் கட்டிக்கலாம். நாங்களே எங்களுடைய ஓன் இன்ஜினியர்ஸ் வச்சு பிளானை போட்டு பேங்க் லோனும் ரெடி பண்ணி வெறும் மூணு லட்ச ரூபா முன்பணத்தில் இந்த சைட்டில் நாங்கள் வந்து உங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துட்றோம். அதே மாதிரி இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சென்ட் இடம் ரெண்டு சென்ட் இடம் எடுத்தீங்கன்னா ஒன்பது லட்சம் தான் வருது. அந்த ஒன்பது லட்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபா, கிட்டத்தட்ட ஆறரை லட்சத்துலேருந்து ஏழு லட்ச ரூபா வரைக்கும் லோன் எடுத்துக்கலாம். அப்போ உங்களுக்கு பாருங்க எவ்வளோ கம்ஃபர்டபுளாக அந்த ப்ராஜெக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டிடிசிபி rera approved ரெண்டுமே இருக்குது. உள்ள எல்லா வசதியுமே இருக்குது. இந்த சைட்ல இருந்து நீங்கள் காரமடை, அன்னூர், Kariyampalayam, கணேஸ்வரம், கோயில்பாளையம், சரவணம்பட்டி, காந்திபுரத்து வரைக்கும் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஒயிட் ஈகிள் பப்ளிக் ஸ்கூல் இந்த சைட்டு பக்கத்துலேயே இருக்குது. Kariyampalayam, கெமநாயக்கம்பாளையம் ஊர் எல்லாமே சைட் ஒட்டியே இருக்குது. நல்லா மேடான இடத்துல அருமையாக சைட் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ Coimbatore இல் நிறைய பேர் கோயில்பாளையம், கருவலூர் ரோடு, அதே மாதிரி Kariyampalayam, அன்னூர் ஏரியாலெல்லாம் சைட் தேடிட்டு இருப்பீங்க. ஒரு நல்ல சைட்டாக உங்களுக்கு அமைஞ்சிருக்காது. இந்த சைட்டில் நல்ல காம்பவுண்ட் ஃபெசிலிட்டிஸோட, ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸோட நல்ல ஒரு குறைஞ்ச விலையில மார்க்கெட் ரேட்லேருந்து ரெண்டு மூணு லட்ச ரூபாய்க்கு கம்மியாக கிடைக்குது. அதுதான் இந்த ப்ராஜெக்டோட ஹைலைட் பாயிண்ட்டு. ஏன்னா நாலே முக்கால் லட்ச ரூபா தான். டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது. பேங்க் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேங்க்கில் இந்த இந்த சைட்டுக்கு வந்து லோன் எடுத்துருக்குறோம். அதனால் பேங்க் லோன் ஈஸியாக கவர் ஆயிரு. பக்கத்தில் சரௌண்டிங் மார்க்கெட்டை கண்டிப்பாக விசாரிங்க. விசாரிக்காமல் இந்த இடத்துல இடமே வாங்க வேண்டாம். ஏன்னா எல்லாமே எபோ அஞ்சாறு ரூபாய்க்கு மேலே தான். இது நாலே முக்கால் ரூபா. என்ன தப்பு நீங்களே யோசிச்சு பாருங்க. அவுட்டர் பைபாஸ் வேறு வரப்போகுது இந்த இடத்துக்கு பக்கத்தில். ஸோ நம்ம திருக்குமரன் நகர் ஃபேஸ் டூ வந்து Coimbatore இல் சரவணம்பட்டி ஹப்பில் இருந்து ஒரு investment டுக்கு நல்ல இடம் வாங்கணும், வீடு வாங்கணும்னு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்குது. ஸோ இந்த இடத்த வந்து பார்த்துட்டு ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வந்து இப்போ சைட் விசிட் பண்ணிவிட்டு இடத்த செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு loan arrangements, construction arrangement, registration arrangements எல்லா சர்வேயிங் எல்லாம் நாங்களே பண்ணி கொடுத்துட்றோம். அதுக்காக தான் எங்கள் டீம் வந்து நாங்கள் வந்து என்கேஜ்டாக இருக்கிறோம் எல்லாருமே. நாங்கள் ஒரு பதினஞ்சு வருஷமாக மார்க்கெட்டில் நல்லா சிறப்பாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு கஸ்டமருக்கு மேலே வந்து property கொடுத்துருக்குறோம்.
எங்களுடைய விஷயத்தை நாங்களே சொல்கிறத விட நேரில் வந்து எங்களுடைய ஆஃபீஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எங்கள் டீம், எங்கள் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு பிளாட் புக் பண்ணுங்கள். எங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட், எங்கள் கம்பெனியோடைய ஒரு தனித்துவமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் கூடயே ட்ராவல் பண்ணி உங்களுக்கு ரீசேல் பண்ணி கொடுப்போம். எங்ககிட்ட அந்த அந்த சப்போர்ட் இருக்குது. அது அசியூரன்ஸை நாங்கள் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். ஸோ யாருக்கெல்லாம் தேவை இருக்க ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நம்ம திருக்குமரன் நகரை விசிட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடியறக்குள்ளே உங்களுக்கான கனவு வீட்டை, கனவு இடத்த சொந்தம் பண்ணிக்கங்க. நன்றி.